சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உன் வாழ்க்கையில் நீ இழக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி பேச வந்திருக்கின்றேன். ஆனால் இந்த இழப்பு உனக்கு நல்லதுதான் என்பதனால்தான் இந்த சாயப்பா உனக்கு இதனை வெளிப்படையாக சொல்லி வந்துவிட் வந்துவிட்டேன். என் அன்பு குழந்தையே, நீண்ட காலமாக இந்த ஒரு உறவு உன்னை தொடர்ந்து உன்னோடு பின்னி பிணைந்து வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த உறவு இத்தனை நாளும் உன்னோடு தொடர்ந்து வந்ததே தவறு என்று தான் இந்த சாயப்பா நான் சொல்வேன். இப்பொழுது அவர்கள் உன்னை பிரிய வேண்டிய காலகட்டமும் வந்துவிட்டது. உனக்கான சந்தோஷமான வாழ்க்கையும் ஆரம்பிக்க தொடங்கப் போகின்றது. எப்பொழுது இந்த உறவை நீ பிரிகிறாயோ அப்பொழுது உன் வாழ்க்கையில் தானாகவே உனக்கு நல்லது நடக்க தொடங்கிவிடும். அதனால் இன்று இவர்கள் உன்னை விட்டு பிரிவதை இந்த சாயப்பா நானும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறேன். என் அன்பு குழந்தையே, பொதுவாகவே இந்த வாழ்க்கை உனக்கு என்ன சொல்கிறது எல்லாம் ஒரு நாள் சரியாகிவிடும் என்று ஆறுதலை சொல்கிறது. அப்படியே நமக்கு நாமே இது போன்ற ஆறுதல்களை சொல்லிக் கொண்டாலும் அதை இத்தனை நாள் தான் நாமும் சொல்லிக் கொண்டிருக்க முடியும் என்று புரியாமல் தான் சென்று கொண்டிருக்கிறது அல்லவா? ஒருவேளை இந்த காலம் பதில் சொல்ல மறுக்கிறதா? இந்த காலம் நமக்கான விஷயத்தை நம்மிடத்திலிருந்து மறைத்து விடுகிறதா? இல்லை அந்த ஒரு நாள் என்பது வெறும் மாயையான விஷயமா என்று தெரியாமல் என் குழந்தை நீ ஏங்குகிறாய் அல்லவா? எல்லாமும் உன்னுடைய நம்பிக்கையினால் மட்டுமே உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயம். அதனால் ஏமாற்றம் என்பது வேறு ஒன்றும் இல்லை. இனி மற்றவர்களிடம் எச்சரிக்கையாக பழக உனக்கு ஒரு எச்சரிக்கை மணி என்பதனை நீ புரிந்து கொள். எந்த நேரத்திலுமே ஏமாற்றங்களை தொடர்ந்து பெற்றுக்கொண்ட இந்த வாழ்க்கையில் இனிமேல் உனக்கு நல்லது நடக்க வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. எப்பொழுதும் தனக்கான விஷயங்களை புரிந்து கொண்டு காலம் போடும் கணக்கை தெய்வத்தை தவிர யாராலும் மாற்ற முடியாது என்பதனை உணர்ந்து கொண்டு நீ நல்லதை நினைத்து நல்லதை செய்தால் மற்றதையெல்லாம் தெய்வம் பார்த்து கொள்ளும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். மற்ற விஷயங்கள் அத்தனையும் தெய்வத்தை தேடி வந்துவிடும் என்பதனையும் நீ உணர்ந்து கொள்வாய். எப்பொழுதுமே அன்பு காட்டினால் யாரையும் ஏமாற்றக்கூடாது. அந்த வலி மரணத்தை விட கொடுமையானது. அன்புக்காக ஏங்கும் ஒவ்வொரு உயிருமே இங்கு அனாதையாகத்தான் பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் நீயும் அன்பிற்காக ஏங்கி நிற்கிறாய். இந்த நேரத்தில் உனக்கான அன்பினை நான் நிச்சயமாக கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். எப்பொழுது என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் அதையெல்லாம் நினைத்து என் குழந்தை நீ கலங்காதே. உன்னை சுற்றி நான் உனக்கு தரக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நீ உறுதியாக என்றென்றும் புரிந்து கொண்டால் உன்னோடு நான் இருப்பதை நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று உணரத்தான் செய்வாய். இந்த சாயப்பாவிற்கு வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்று தான். என் குழந்தைக்கு மனதில் இருக்கின்ற நம்பிக்கை மட்டும்தான். ஒரு உறவை பிரிய வேண்டும் என்று அப்பா சொன்னவுடன் உனக்கு கோபம் வந்ததா? அல்லது சாயப்பா சொன்ன வார்த்தைகளில் நியாயம் இருக்கும் என்று தோன்றுகிறதா? சாயப்பா எப்பொழுதும் நியாயமில்லாத எந்த ஒரு விஷயத்தையும் உன் வாழ்க்கையில் எடுத்து வைப்பது கிடையாது. நியாயமான உண்மையான விஷயங்களைத்தான் இந்த சாயப்பா எப்பொழுதும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம், இந்த சோதனைகள், இந்த சூழ்நிலைகள் என்று எல்லா விஷயங்களையும் தாண்டி உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய ஒட்டுமொத்த அதிசயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நம்மை தேடி வருவதையெல்லாம் நாம் சரியாகத்தான் புரிந்து கொண்டிருக்கின்றோமா என்ற குழப்பத்தோடு என் குழந்தை நீ அங்கும் இங்குமாக அலைந்து கொண்டிருக்கின்றாய். நம்மோடு இருக்கின்ற ஒருவர் நம்முடைய கஷ்டங்களில் பகிர்ந்து கொள்ளாமல் நாம் படுகின்ற வேதனைகளை பார்த்து சந்தோஷப்படுகிறார்கள் என்றால் அந்த இடத்திலேயே நீ விழித்து கொள்ள வேண்டாம். இப்படிப்பட்ட ஒருவர்களோடு வாழ்க்கை தொடர்வதுதான் நியாயமாகுமா? அதனால் எல்லாவற்றையும் சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. கிடைப்பது எளிதாக இருப்பதனால் இங்கு எல்லாம் உன்னை எல்லோருக்கும் அலட்சியமாகவே மாறிவிட்டது. எந்த ஒரு விஷயத்தை மட்டும் நினைக்கின்றான் இந்த மனிதன், நிச்சயமாக உன்னுடைய இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்தக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக தெளிவுபடுத்த வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை நமக்கு தருகின்ற அதிசயத்தைப் போல எப்பொழுதும் நடக்கவில்லை, கிடைக்கவில்லை என்று சொல்லி புலம்புவதை விட உனக்கு நடக்கக்கூடிய எல்லா உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. சாயப்பா சொல்கின்ற விஷயங்கள் என்னவென்று உனக்கு புரிகின்றதா? அடிக்கடி நீ சொல்கின்ற வார்த்தை என்ன தெரியுமா? சாயப்பா, உண்மையாக இருந்தேன், ஏமாற்றினார்கள். நேர்மையாக இருந்தேன், இப்பொழுது எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறேன். கண்ணியத்தோடு பழகினேன், இப்பொழுது காயப்பட்டு காயப்படுத்தி நிற்கின்றேன். நியாயமாக பேசினேன், அவமதித்தார்கள். கேள்வி கேட்டேன், என்னை நிராகரித்தார்கள். உதவி செய்தேன், பழியை ஏற்றுக்கொண்டேன். தவறுகளை எதிர்த்தேன், விமர்சிக்கப்பட்டேன். வார்த்தைகளை நம்பினேன், இப்பொழுது மனமுடைந்து நிற்கிறேன். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த போலி மனிதர்களிடத்திலிருந்து நான் நிறைய கற்றுக்கொண்டேன் என்று சொல்கிறாய் அல்லவா? அதுதான் உண்மை. இத்தனையும் உனக்கு இந்த வாழ்க்கை தந்திருக்கிறது. ஒரு ஏமாற்றத்தை, பல இழப்புகளை, பல காயங்களை, பல அவமதிப்புகளை, பல நிராப நிராகரிப்புகளை, பல பணிகளை, பல விமர்சனங்களை, மனமுடைதலை என்று இத்தனை விஷயங்களை உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்தது இந்த மனிதர்கள் யார் என்று அடையாளப்படுத்துவதற்காகத்தானே. அதனால் இதற்கெல்லாம் என் குழந்தை நீ சந்தோஷப்படத்தான் வேண்டும். இதற்கெல்லாம் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் நீ நல்லதைத்தான் அடைய வேண்டும். உன்னை தேடி நான் இருக்கின்ற இந்த நேரம், உனக்காக நான் வருகின்ற இந்த தருணம், எல்லா விஷயங்களையும் மன மகிழ்ச்சியோடு நீ ஏற்றுக்கொள்.
எல்லா தருணங்களையும் மன உறுதியோடு நீ ஏற்றுக்கொள். புரிதல் இருக்கும் இடத்தில் ஆணவத்திற்கு வேலையும் இல்லை. அடுத்தவன் ஆலோசனையும் அந்த இடத்தில் தேவையும் இல்லை. நீயா நானா என்ற போட்டியும் இங்கு இல்லை. பிரிவிற்கு இடமும் இல்லை. புரிதலில்தான் அன்பு அழகாக மலர, இந்த அன்பு உன் வாழ்க்கையில் மலர வேண்டும் என்று இந்த சாயப்பா நான் ஆசைப்படுகின்றேன். என் அன்பு குழந்தையே, சரியான புரிதல் கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை உண்மைகளையும் கொண்டு நீ என்னவென்று பல விஷயங்களை எப்பொழுதும் கற்றுக்கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன நடத்தப் போகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, இளமையும் காலமும் இருக்கும் வரை எதுவும் நமக்கு புரியாது. வாழ்க்கை புரியும் போது இளமையும் காலமும் உன் கைகளில் இருக்காது. அதனால் எதையும் புரிந்து கொள். எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் என்னவாக இருக்க வேண்டுமோ, எதுவெல்லாம் நடக்க வேண்டுமோ என்பதனை நீ சரியாக புரிந்து கொள். நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய மாற்றங்களை எல்லாம் நீ சரியாக தெளிவில் கொண்டு உனக்காக உன் அப்பா நான் வருகிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொண்டு எந்த நேரத்திலும் சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள். நடப்பது எல்லாம் நல்லதுக்குத்தான், இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்வதற்குத்தான் என்பதனை புரிந்து என் குழந்தை யார் எதை செய்தாலும் சகித்து கொண்டு வாழ்பவர்கள் கோழைகள் கிடையாது. எதிர்த்து எங்கே எதிரில் இருப்பவர்கள் உடைந்து விடுவார்களோ என எண்ணும் பொழுது அந்த அன்பிற்கு அடிமைப்பட்டவர்கள், மற்றவர்களை காயப்படுத்த மனம் இல்லாதவர்கள், அப்பேற்பட்ட உனக்கு நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு உறவு, இத்தனை காலமும் உன் கைப்பிடித்து உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்ற இந்த உறவு உன்னை விட்டு பிரிந்து செல்ல வேண்டிய கட்டாயம் வந்ததற்கு என்ன காரணம் தெரியுமா? இந்த உறவு இத்தனை நாளும் உன்னோடு தொடர்ந்து வந்தது உன்னை நல்வழிப்படுத்த அல்ல, உன் வாழ்க்கையை மேலும் மேலும் காயப்படுத்த, உனக்கு பல துன்பங்களை கொடுத்து பல இன்னல்களை கொடுத்து உனக்கு உன்னை வேதனைப்படுத்தத்தான் இதுவெல்லாம் நடந்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கோபத்தை காண்பித்துக் கொள்வதை விட அன்போடு இருந்து விடலாம், அன்பை காமித்து விடலாம் என்று நினைக்கின்றவர்கள் இங்கு ஏராளமாக தெரிந்து விட்டார்கள். அப்படி உன் வாழ்க்கையில் இந்த உறவு மட்டும் எவ்வளவு நடந்தாலும், எத்தனை விஷயங்கள் மாறினாலும் இவர்கள் ஒருவனுடைய மாற்றம் வாழ்க்கையில் வராததனால்தான் இத்தனை கஷ்டங்களும் உன்னை தொடர்ந்து வந்திருக்கிறது என்பது உண்மை. இத்தனை கஷ்டங்களையும் இந்த வாழ்க்கையில் தொடர்ந்து அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற என் குழந்தை, இனி இந்த வாழ்க்கையில் நீ ஏற்றுக்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகளை எல்லாம் என்னவென்று தெரிந்து என் குழந்தை, இந்த வாழ்க்கை மாறத்தான் போகின்றது. எல்லா விஷயங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கத்தான் போகின்றது. நல்ல நேரம் வரும்பொழுது உன் அப்பா நான் உன்னை தேடி வருவதற்கான அத்தனை சூழ்நிலைகளையும் நீ சரியாக தெரிந்து கொள்வாய். அத்தனை மாற்றங்களையும் நீ உணர்ந்து கொள்வாய். இனி இந்த வாழ்க்கையை நாம் எப்படி மீட்டெடுக்க வேண்டும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்வாய். எல்லாவற்றையும் கடந்து உன்னுடைய வெற்றிக்காக என்னாலும் நீ பாடுபட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த சாயப்பா உனக்கான சந்தோஷத்தை நிறைவாக உன் கைகளில் ஒப்படைக்க வருகிறான் என்பதனையும் நீ மறந்து விடாதே.
சாயப்பா சொல்லிவிட்ட சொல்லுக்கு மறுசொல் கிடையாது. இந்த ஒரு உறவால் நீ இழந்ததை ஏராளம் என்று தான் உன் அப்பா நான் சொல்கின்றேன். அப்படிப்பட்ட உறவு யார் என்று யோசிக்கிறாய் அல்லவா? இத்தனை நாளும் உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருந்த பல நல்ல விஷயங்களை எல்லாம் தடுத்து நிறுத்தி உனக்கு வரவிருந்த பல வெற்றிகளை எல்லாம் தடுத்து நிறுத்திய ஒரு உறவு என்றால் அது உனக்குள் இருந்து அந்த எதிர்மறையான எண்ணங்கள் தான். இந்த எதிர்மறையான எண்ணங்கள் தான் எத்தனை காலமும் உன்னோடு இருக்கின்ற உறவுகளை விட அதிகமாக உன்னோடு பயணம் செய்திருக்கின்றது. நீ நம்பிக்கை வைத்திருக்கின்ற பல நல்ல உறவுகளை விட இவர்கள்தான் உன்னோடு அதிகமாக பயணித்திருக்கிறார்கள். இந்த எதிர்மறை உனக்குள் இருக்கும் வரை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த நன்மைகளும் நடந்துவிடப் போவதும் கிடையாது. உன்னை தேடி வருகின்ற எந்த சந்தோஷங்களும் உண்மையாக இருக்கப் போவதும் கிடையாது. இத்தோடு இதனை நீ விட்டுவிட்டு அது என்ன தானாக விலகிச் செல்ல வேண்டியது. நீயாக உன் வாழ்க்கையை விட்டு விலக்கி வைத்து விட்டால் போதும். நிச்சயமாக இனி உன்னை தொடர வேண்டிய உறவு இது அல்ல. எதிர்மறையான எண்ணங்களும் எதிர்மறையான சிந்தனைகளும் உனக்குள் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் உன்னை பல துன்பங்கள் ஆட்டி படைத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறக்க கூடாது. உனக்கான எல்லா உண்மைகளையும் கடந்து நீ பெறக்கூடிய ஒரு வெற்றியை பற்றி நீ யோசித்து கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.